Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுங்க. முட்டை வச்சு இன்றைக்கி வெஜிடபிள்லாம் போட்டு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், லஞ்சுக்கும் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுத்து விடலாங்க. டெய்லி ஒரு முட்டை கொடுங்க குழந்தைகளுக்கு, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ப்ரோட்டீன் நிறைய இருக்குங்க அதில். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அகலமான பேசன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்குங்க, இந்த மாதிரி நீள சைஸில் துருவி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கணுங்க. தண்ணி வடி கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கேரட்டை நீள சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு வெங்காயங்க, அதையும் நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நம்ம கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்தாச்சு. முட்டைக்கோசு அதையும் நீள சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே இந்த மாதிரி உதிரி உதிரியாட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கேப்சிகங்க, ஒரு பாதி கேப்சிகம் போட்டுருங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி துருவின இஞ்சி, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நம்ம உப்பு போட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நம்ம மாவு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணுங்க. தண்ணி விட்டு வரும் நிறைய. தண்ணியோட நம்ம தண்ணி விட்டு பிசையும் போது ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம மாவு ஆட் பண்ணிடணுங்க. அதில் ரொம்ப ஈஸி பண்ணுறது. காய் மட்டும் இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு, ரெண்டு கப்பு கடலை மாவுங்க. ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதில் இருக்க ஈரத்தை அப்புறம் எடுத்துட்டுனா அப்புறம் நமக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதுங்க தெரியும். நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கிடலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். போண்டா போடணுன்னா இப்படியே போட்டுடலாங்க. நம்ம தண்ணி தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இப்படியே நம்ம பிடிச்சி போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிடலாம். நம்ம நம்ம கையை கொண்டு உருட்டி தவால இல்லை கடாயில் வைக்கிற மாதிரி இருக்கணுங்க.
இப்போ கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம உருட்டும்போது இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி வடியக்கூடாது. இந்த மாதிரி உருட்டி நடுசில் ஓல் மாதிரி போட்டு நம்ம உள்ளுக்கு முட்டையை உடச்சி வைக்க போகிறோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். தோசை தவா இல்லாட்டிக்கு இந்த மாதிரி இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணால் போதும். டீ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம உருட்டி வச்சுட்டு நடுசில் ஓல் மாதிரி போட்டுக்கணுங்க. ஒரு முட்டை ஊற்றுற அளவுக்கு குழி பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஒன்றையும் குழி பிடிச்சாச்சு. இதில் முட்டை ஆட் பண்ணிடலாம். ரெண்டாவது ஒரு முட்டையை உடச்சி நம்ம மஞ்சள் கருவு எடுத்து போட்டுக்கலாங்க. அதில் இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் உப்பும் சில்லி ஃப்ளேக்ஸு அதில் எனக்கு வர மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. முட்டைக்காண்டி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. ஏன்னா நம்ம காய்கறி பூரா பச்சையாக தான் போட்டிருக்கோம், நம்ம வேக வைக்கல. அதனால் எல்லாமே வேகணும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ அடுத்ததையும் திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் வந்தால் போதும், வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இப்போ எண்ணெய் இந்த மாதிரி வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுட சுட ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எம்மி எம்மி ஸ்நாக்ஸ் ரெடிங்க. அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம குழி பிடிக்கணும்னாலும் பிடிச்சிக்கிடலாம், இல்லாட்டா கையை கொண்டு குழி பிடிக்கணும்னாலும் பிடிச்சிக்கிடலாங்க. ஒரு ஸ்பூனை வச்சு வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க. இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம் நம்ம.
சின்ன குழந்தைகள்னால் ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஊப்பிடுங்க. இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு கோரி ஊற்றுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உடச்சி ஊற்றும்போது அங்கங்கே ஓட ஆரம்பிச்சிரும். வர மிளகாத்தூளும் உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் வச்சா சூப்பராக வந்துடுங்க. திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு வந்துருச்சு. Yummy yummy snacks ready. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி சாப்பிடட்டுங்க. டெய்லி ஒரு முட்டை கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ வாழை இலையில அப்படியே சேவ் பண்ணி ஈவினிங் டயத்தில் அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி ருசியாக இருக்குங்க. பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுது, அந்தளவுக்கு டேஸ்டியாகிட்டு இருக்குது. எந்த காய்கறினாலும் போட்டு பண்ணலாம். சுரைக்காய், சவு சவுக்கு, புடலங்காய், எந்த வெஜிடபிள்னாலும் போட்டு பண்ணுங்கள். கட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.